Dear friends, இன்றைக்கி நம்ம பருப்பு உருண்டை குழம்பு அது பார்க்கலாங்க. இது சின்ன வயசுலலாம் நிறையா பாட்டிங்கெல்லாம் செய்திருக்காங்க, அம்மாலாம் செய்திருக்காங்க. அதெல்லாம் ரொம்ப ஏக்கமாக இருக்கும். அந்த பருப்பு உருண்டை குழம்பு இப்போ சாப்பிட்லேன்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஏக்கமான ஒரு சமாச்சாரம். அந்த குழம்பு அவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த பருப்பு உருண்டை அது அதுவும் அந்த குழம்போடு சேர்ந்து சாப்பிட்றப்போ அவ்வளோ நல்லாயிருக்கும். சரி, அது பார்க்கலாம். அப்போது பருப்பு உருண்டை குழம்பு, இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு. ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க குவான்டிட்டி எவ்வளோன்னு சொல்லிட்டு, அது அப்படியே எடுத்துங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து புளி கொஞ்சம் எடுத்து ஊற வச்சுருக்கு. அடுத்தது வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்குது, தக்காளி, தேங்காய் இதை துருவி எடுத்துக்கணும். அப்புறம் வந்து சாம்பார் பொடி, சாம்பார் பொடி வச்சுருக்குது, சோம்பு, அப்புறம் பூண்டு பல் வச்சுருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து பிரியாணி பொடி கொஞ்சம் தான் யூஸ் பண்ணணும். ஒரு இது குவான்டிட்டியில் பார்த்துக்கலாம், டிஸ்கிரிப்ஷனில் பார்த்துக்கலாம். அப்புறம் இந்த மிளகாய் பொடி, இது இதுதாங்க தேவை இதுக்கு உருண்டை பருப்பு உருண்டை குழம்பு செய்கிறதுக்கு. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த தேங்காய் வந்து துருவி எடுத்துக்கலாங்க. நெக்ஸ்ட்டுங்க இந்த கடலை பருப்பையும் துவரம் பருப்பையும் போட்டு ஊற வச்சிடலாங்க. தண்ணியில் ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். இப்போங்க ஊற வச்ச கடலை பருப்பையும் துவரம் பருப்பையும் போட்டு மிக்சியில் போட்டு அரைச்சாச்சுங்க. அது கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணுங்க. அது ரொம்ப முழுசாக வந்து மாவு மாதிரி ஆகாமல் கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து தேங்காவையும் மிக்சியில் போட்டு அரைச்சாச்சுங்க. நல்லா துருவல் ஆகிடுச்சு. இப்போங்க பருப்பு உருண்டைக்கு தேவையானதெல்லாம் எடுத்துக்கலாங்க. இந்த மிக்சியில் போட்டு அரைச்சி வச்ச கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு அதை போட்டுக்கலாம். அடுத்து வந்து தேங்காய் துருவல் எடுத்து போட்டுக்கலாங்க. இது வந்து கொஞ்சம் ட்ரையாகவே தான் இருக்கணும். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி பேஸ்ட் மாதிரி கூட இருக்கக்கூடாது, கொஞ்சம் ட்ரையாக இருக்கணும். உருண்டை பிடிக்கணும். அதை உருண்டை பிடிக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் நல்லா ட்ரையாகவே இருக்கணும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து தண்ணியை ஊற்றிக்கணும். நம்ம மிக்சியில் அரைக்கிறப்பயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணும். இது தேங்காய் துருவலுங்க. நெக்ஸ்ட் இதில் வந்து வெங்காயம், கட் பண்ண வெங்காயம் போட்டுக்கலாங்க. சின்ன சின்ன பீஸாக, கொஞ்சம் நல்லா சின்ன பீஸாக போட்டுக்கணுங்க. இதுக்கு பருப்பு உருண்டைக்கு என்னென்ன மிக்ஸ் பண்ணணுன்றது மாத்திரம் தனியாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. எவ்வளோ குவான்டிட்டி என்னன்றது கொடுத்துட்றேன். இதில் நறுக்கி வச்ச பூண்டு போட்டுக்கலாங்க. போட்டு அதையும் சேர்த்து பசைஞ்சிக்கலாங்க. நெக்ஸ்ட்டுங்க மிளகாத்தூள், அப்புறம் உப்புங்க, தேவையான அளவு உப்பு, ஆஸ் பர் டிஸ்கிரிப்ஷன். இந்த பருப்பு உருண்டை கலவையை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ உருண்டையாக பிடிச்சிக்கலாங்க. இப்போங்க இந்த உருண்டை கலவை இவ்வளோ இதாக ஜாக்கிரதையாக பார்த்து கூட கொஞ்சம் சரியாக பிடிக்க முடியல, தண்ணி கொஞ்சம் இருக்குது. அதனால் அதில் வந்து கொஞ்சம் கடலை கடலை மாவு கொஞ்சம் போட்டுக்கலாங்க, ரெண்டு ஸ்பூன். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த கடலை மாவு சேர்த்த உடனே கொஞ்சம் மாவு கொஞ்சம் நல்லா டைட் ஆகிடுச்சுங்க. இப்போ வந்து பிடிக்கலாம். சின்ன ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு பிடிச்சா போதும். இந்த அளவுக்கு பிடிச்சா போதும். கொஞ்சம் நல்லா டைட்டாக பிடிச்சிடலாங்க. இப்போது உருண்டை பிடிச்சாச்சுங்க. இதை வந்து இட்லி பாத்திரத்தில் வச்சு இது கொஞ்சம் வேக வச்சிடலாங்க. இதை ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சிடலாம். நல்லா கெட்டியாகிற வரைக்கும் வே வேக வச்சிடலாம். இப்போ இட்லி பாத்திரத்தில் எல்லாத்தையும் வச்சாச்சுங்க. இப்போ அப்படியே இதை அவிச்சு எடுத்துடலாம். கேஸ் அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. குழம்பு வைக்கிறதுக்கு பாத்திரம் வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச உடனே வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். அடுத்தது பூண்டை போட்டுக்கலாம். அதில் சோம்பை போட்டுக்கலாம். சோம்பு ஒரு வதங்கட்டும். எல்லாம் வதங்கினோடனே தக்காளியை போட்டுக்கலாம். அடுத்தது இந்த ஊற வச்ச புளியை ஊற்றிக்கலாம்.
இது கொஞ்சம் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாங்க. அப்புறம் மிளகாய் பொடி சேர்த்துக்கலாங்க. இதுக்கு குழம்புக்கு தனியாக டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்றாங்க, என்னென்ன தேவையான பொருட்கள் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டு. பிரியாணி பொடி கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் தான் வரணும், கொஞ்சமாக. ஓகே, அடுத்தது உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்புறம் அப்புறம் டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம் கடைசியில். இப்போ இதில் தண்ணி ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அடுப்பு மாத்திரம் கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கிறது பெட்டருங்க. சிம்லேயே வச்சுட்டு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். இப்போ இந்த பாத்திரத்தை மூடி வச்சிடலாங்க. கொஞ்சம் நேரம் அது கொதிக்கட்டுங்க. கொதி வந்தவுடனே அப்புறம் எடுத்துக்கலாம், பார்த்துக்கலாம். திறந்து பார்க்கலாங்க. நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ குழம்பு கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறது. இப்போ என்ன பண்ணுங்க, இதுக்கு இது ஒரு டிப்ஸு. இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்ததுன்னா கொஞ்சம் வந்து அரிசி மாவு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அது குழம்பு கொஞ்சம் திக்காக வந்துடும். இந்த அரிசி மாவு போடுற சமாச்சாரம் நியாயமாக செய்யக்கூடாது, இருந்தாலும் கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்காக கொஞ்சம் செய்கிறது இது. ஓகே, கொஞ்சம் டேஸ்ட் மாத்திரம் இப்போ பார்த்துட்டு இருக்கலாங்க. இப்போ குழம்பு சரியாயிடுச்சுங்க. குழம்பு நல்லா வந்துருச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டு அந்த உருண்டைகளை இதில் போட்டு எடுத்துடலாம், பருப்பு உருண்டைகளை. இப்போங்க இந்த வேக வச்ச உருண்டைகளை எடுத்து ஒன்று ஒன்றா அந்த குழம்புல போட்டுடலாங்க.
இப்போது எல்லா உருண்டையும் இதில் போட்டாச்சுங்க. இப்போ வந்து இன்னொரு தரம் நல்லா குழம்பு நல்லா கொதிக்க வச்சு விட்டு இது நல்லா ஊறிடுங்க. அப்புறம் இறக்கிடலாம். இப்போங்க செட்டிநாட்டு பாரம்பரிய பருப்பு உருண்டை குழம்பு ரெடிங்க. நல்லா அருமையாக வரந்து வந்திருக்குது. நல்லா குழம்பும் நல்லா திக்காக இருக்குது. திக்காக இருக்குது குழம்பு, நல்லா ஊறி இருக்குது. உருண்டையும் நல்லா ஊறி இருக்குது. அந்த பழைய ஞாபகத்தை உண்டாக்குது. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஆக்சுவலாக சாதத்தில் மிக்ஸ் பண்ணி தான் சாப்பிட்ணும். இந்த உருண்டை வந்து நம்மளுக்கு வந்து பருப்பு உருண்டை வந்து சைட் டிஷ்ஷு. இது குழம்பு வந்து நம்ம சாதத்தில் போட்டு கலந்து சாப்பிட்ணும். ஆனால் இப்போ டேஸ்ட் பார்க்கலாம். டேஸ்ட்காக எப்படி பண்ணலாம். அந்த குழம்பெல்லாம் மேலே ஊற்றிக்கலாம். அப்போ தான் அது நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். Okay, see the taste. வா, வெரி குட் டேஸ்ட்டு. இது ம ரொம்ப நாளாக மறந்து போயிருந்த டேஸ்ட் இது. Very very good, very fine, very fine. இதெல்லாம் இப்போ இருக்கிறவங்க சாப்பிட்டாங்கன்னா விடவே மாட்டாங்களாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். Okay friends, thank you friends, thank you very much for வாட்சிங்.